முக்கிய செய்தி, ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் மூலம் மீண்டும் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜம்மு மற்றும் குப்வாரா பகுதிகளில் சைரன் ஒலி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் ட்ரோன்களை வானிலேயே தகர்க்கும் பணியில் இந்திய ராணுவம் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் மூலம் மீண்டும் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அதனை தடுக்கும் முயற்சியில் இந்திய ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது. விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜம்மு மற்றும் குப்வாரா பகுதிகளில் சைரன் ஒலி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜம்முவில் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் ட்ரோன்களை வானிலேயே தகர்க்கும் முயற்சியில் இந்திய ராணுவம் ஈடுபட்டு வருகிறது. ட்ரோன் மூலம் பாகிஸ்தான் ராணுவத்தை பதிலடி கொடுத்து இந்திய ராணுவம் தாக்கி வருகிறது. இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து பாகிஸ்தான் ட்ரோன்களை தகர்த்து வருகிறது. ஜம்மு மற்றும் குப்வாரா பகுதிகளில் சைரன் ஒலி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானின் ட்ரோன்களை வானிலேயே தகர்க்கும் முயற்சியில் இந்திய ராணுவம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஜம்மு காஷ்மீரின் பாகிஸ்தான் ராணுவ ட்ரோன் மூலம் மீண்டும் தாக்குதல் முயற்சியில் இந்திய ராணுவம் அதற்கு பதிலடி கொடுத்து வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம். பகல்காம் தாக்குதல் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்த வண்ணம் இருக்கிறது. பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக இந்தியா ஆலோசித்து முப்படை தளபதிகளோடு ஆலோசித்து ஒவ்வொரு கட்ட நடவடிக்கையாக தொடர்ச்சியாக பாகிஸ்தானுடைய அந்த தீவிரவாத அமைப்போடு தொடர்புடைய இடங்களை எல்லாம் அவர்கள் முறியடித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஜம்முவில் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் மூலமாக மீண்டும் ஒரு தாக்குதலை முயற்சியை ஈடுபட்ட நிலையில் இந்திய ராணுவம் அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். ஜம்மு நகர் முழுவதுமே மின் விநியோகத்தை நிறுத்திய ராணுவம் தீவிர கண்காணிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சிப்பதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது நிலவுகிறது. அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜம்முவை பொறுத்த வரைக்குமே ஜம்மு மற்றும் குப்வாரா பகுதியில் இருக்கக்கூடிய சைரன் ஒலி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு போர் இருக்கிறது, மக்கள் அனைவருமே பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டும், பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர்கள் ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கிறார்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே ட்ரோன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது எல்லையோரம் இருக்கக்கூடிய பஞ்சாப், குஜராத் உள்ளிட்ட உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல பகுதிகளில் அவர்கள் தாக்குதல் நடத்த முற்பட்ட போது இந்திய இராணுவத்தினர் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த ட்ரோன்களை எல்லாம் அவர்கள் சுட்டி தள்ளியிருக்கிறார்கள். இது தக்க பதிலடியாக பார்க்கப்படுகிறது. ஜம்மு பாகிஸ்தான் வீசிய 8 ராக்கெட்டுகளை தகர்த்து இந்திய ராணுவம் சாதனை புரிந்திருக்கிறது. பாகிஸ்தான் என்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்தாலும் அதை வீழ்த்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளிலும் இந்திய ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரவணன்.
முக்கிய செய்தி, ஜம்மு நகர் முழுவதும் மின் விநியோகத்தை நிறுத்தி இந்திய ராணுவம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளது. விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சி என தகவல் வெளியான நிலையில் ஜம்மு மற்றும் குப்வாரா பகுதிகளில் சைரன் ஒலி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
சரவணன், இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு நகர்வுகளையும் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது முப்படை தளபதிகளோடு ஆலோசித்து எந்த விதத்திலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அதே நேரத்தில் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க கூடாது என்பதன் பதிலடியாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளில் இந்தியா தொடர்ச்சியாக ஆலோசித்து நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் பாகிஸ்தான் அவர்கள் எந்த விதமான தாக்குதலுக்கும் தயாராக இருக்கிறோம் என்பது போல அவர்களுடைய செயல்பாடுகள் இருப்பதன் காரணமாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது இருக்கிறது. குறிப்பாக எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீராக இருக்கட்டும் அல்லது குஜராத் பகுதிகள், பஞ்சாப் உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது இருக்கிறது. குறிப்பாக பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லையோர இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக அவர்கள் வெளியேற வேண்டும் என்று ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் சார்பாக உத்தரவிட்டிருக்கிறது. அதே போல மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் பல்வேறு அறிவுறுத்தலை தொடர்ச்சியாக வழங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். மக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது குறித்து தொடர்ச்சியாக அந்த எல்லையோரம் இருக்கக்கூடிய மக்களுக்கு அறிவுரை வழங்கி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே ஜம்முவில் அவர்கள் மீண்டும் தாக்குதல் நடத்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். அந்த முயற்சியை நம்முடைய இந்திய ராணுவம் என்பது முறியடித்திருக்கிறது. ஏற்கனவே எல்லையோரத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழல் நிலவுவதன் காரணமாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஜம்மு விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த ஒரு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாக நிலையில் அங்கு பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லையோர கண்காணிப்பு என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. சைரன் ஒலி மூலமாக எல்லையோரமாக இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் இராணுவத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் எல்லையோர இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று அவர்கள் தங்க வைக்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. பாகிஸ்தானின் அந்த ட்ரோன் வானிலேயே தகர்க்கப்பட்டக்கூடிய அந்த சூழலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியான பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்குமே மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் அனைவருமே தங்களுடைய அந்த ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த 3 மாநிலங்களை மட்டுமே குறிவைத்து தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ராணுவம் செய்யக்கூடிய அந்த செயல்களை ஒன்றன் பின் ஒன்றாக முறியடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதே போல காஷ்மீர், அவந்தியாபுரம், ஸ்ரீநகர், ஜம்மு ஆகிய நகரங்களில் உள்ள அந்த ராணுவ நிலைகள் குறித்து ராணுவ மையங்களை தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. இருந்த போதிலும் எந்த விதத்திலும் இந்தியா பின்வாங்காமல் தக்க பதிலடியை கொடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் S-400 Sudarshan சகரா பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவிடம் இருந்து நாம் வாங்கியிருக்கிறோம். அதனுடைய தாக்குதல் என்பது அதனுடைய எல்லை என்பது விரிவான ஒன்றாக இருக்கிறது. இப்படியாக பல்வேறு கட்ட சோதனைகளை நடத்தி இந்தியா தற்பொழுது ஒரு தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் பாதிப்படையக்கூடாது, பாதித்து விடக்கூடாது என்பதில் இந்திய அரசாங்கம் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளையும் பல்வேறு கட்ட ஆலோசனைகளையும் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். சரவணன்.